நம்ம சத்துமாவு மாவு வந்து முதல்ல சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கலைனா கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சலிச்சு எடுத்துக்கிட்ட மாவில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் போட்டுக்கலாம். எள்ளை லைட்டாக வறுத்து போட்டிங்கன்னா நல்லாவே வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்சக்கடலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவினது. தேங்காய் வந்து இளம் தேங்காவாக இருந்துச்சுன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை. இது வெள்ளை சர்க்கரை இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். இதுக்கு இடையில நம்ம தண்ணி வந்து சூடு பண்ணிக்கணும். வெது வெதுன்னு இருக்கணும். தண்ணி சூடாகிற நேரத்துக்கு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி சூடாகிற நேரத்துக்கு நம்ம இதை வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வைக்க போகிறோம்ல, வெண்ணெய் இல்லைன்னா பட்டர், தேங்காய் எண்ணெய் கூட தேய்ச்சிக்கலாம். தேய்ச்சிக்கிட்டிங்கன்னா நல்லாவே வாசனையாக இருக்கும். தண்ணி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியை ஊற்றி நல்லா கிளறிக்கலாம். ஆக்சுவலாக தண்ணி லைட்டாக சூடாக இருக்கிறதுனால நான் ஸ்பூன் வச்சு கிளறிக்கிறேன். நல்லா தண்ணி ஊற்றி நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி லைட்டாக ஆறணுன்னா கைட்டு பிசைய ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ வந்து மாவு பிசைஞ்சாச்சு. இதுக்கு மேலே ரொம்பலாம் அடித்து பிசையணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக தான் பிசைஞ்சிருக்கு. இப்போ வந்து இருக்க மாவு எல்லாத்தையும் நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பாத்திரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து வாசனையாக இருக்கணும்னா கண்டிப்பாக நெய் வாசனை வந்தால் கண்டிப்பாக பசங்க சாப்பிட்ருவாங்க. ஸோ நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய், தேங்காய் ஆல்ரெடி போட்டிருக்கோம் அப்படிங்கிறதுனால நெய்யே தடவிக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். இப்படியே எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சி வச்சு ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக விட்டுடலாம். 15 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக சத்துணவு மாவு கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நம்ம வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சதுனால செம்ம சாஃப்டாக இருக்கும். தேங்காய்லாம் நல்லா வாசனையாக இருக்கும். தேவைன்னா ஏலக்காய் பொடி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி போடலை. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, thank you.